தமிழர்களுடைய பெருமைன்னு சொல்லலாம். தமிழர்களை தலை நிமிர வச்ச ஒரு கட்டுமான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம் நம்முடைய தஞ்சை பெரிய கோவில். ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட ஆயிரம் வருடங்கள் கடந்தும் இன்னைக்கும் கம்பீரமா நின் நின்றுட்டு இருக்கிற ஒரு கோவில் தான் தஞ்சை பெரிய கோயிலுங்க.
ஓகே.
முதல்ல அதோட பிரம்மாண்டத்தை நம்ம எல்லாமே வீடியோல பார்த்துருப்பீங்க. ஆனா இரவுல போய் பார்க்கும்போது உண்மையிலே அந்த இரவுல அந்த ஒரு கட்டிடத்தை அது முன்னாடி நிற்கும் போது அந்த ஆயிரம் வருடங்கள் பழமையானது.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேயே பெருமை மிக்க பாரம்பரியம் மிக்க கோவில் நினைச்சு அந்த பெருமையோடு பெருமையை உணர்ந்து நம்ம அந்த கோயில் முன்னாடி நின்று அதை பார்க்கும்போது அதோடைய பிரம்மாண்டமா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு.
ம். ம்.
என்னுடைய அனுபவம் இரவுல போய் தஞ்சை பெரிய கோயிலை நான் போய் பார்த்தேன்.
ஓகே.
அனுபவம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
ம்.
தஞ்சை பெரிய கோயிலை பற்றி நான் ஒன்றும் சொல்லி புதுசாக உங்களுக்கு தெரிய தேவையில்லைங்க. உலகம் அறிந்த ஒரு வரலாறு, தமிழனை இன்னைக்கு பெருமையா பேச வச்ச ஒரு கோவில்னு சொல்லலாம் தஞ்சை பெரிய கோவில்.
ம்.
ஆஹ் அதை பத்தி சொல்ற அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம இதெல்லாம் கேள்விப்பட்டுட்டு நம்மளும் போய் அந்த கோவிலை பார்க்கலாம்னு சொல்லி தான் நானும் வந்தேன். ஆனா கேள்விப்பட்டதை விட இன்னும் பிரம்மாண்டமா இருக்குங்க நேர்ல வந்து பார்த்தீங்கன்னா.
ம்.
ஆஹ் பகல்ல எப்படி இருக்குன்னு தெரியாது, ஆனா இரவுல பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலசத்து மேல லைட்டு இதெல்லாம் பார்க்கும்போது அந்த மலை, இந்த கோயிலுடைய கருவறை மேல இருக்கக்கூடிய விமானம் வந்து ஒரே கல்லால் ஆனா சொல்லுவாங்க, பல டன் எடை இருக்கக்கூடிய சொல்லுவாங்க.
ம்.
அது எப்படி எடுத்து வச்சாங்கன்னு தெரியல. இந்த கோவிலோட கட்டியதே ஒரு பெரிய அதிசயம் சொல்லுவாங்க. இவ்வளவு பெரிய சிவலிங்கத்தை எப்படி இவ்வளவு பிரதிஷ்டை பண்ணாங்கன்றது இன்னொரு ஒரு பெரிய விஷயம்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம அந்த கோவில்ல நிறைய சிற்பக்கலைகள் இருக்கு, நிறைய வேலைப்பாடுகள் பார்த்துருக்காங்க.
ம்.
ஒரு சின்ன ஒரு குச்சி விட்டா கூட உள்ள போற அளவுக்கு தூரங்கள் வந்து அந்த காலத்துல உளிகளை கொண்டு எப்படி செஞ்சுருக்காங்கன்னு தெரியல. அதாவது இன்னைக்கு தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இது போல பண்ண முடியுமானா முடிஞ்சாலும் பட் அவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியாது நம்மளால.
ம்.
அந்த காலகட்டத்துல ரொம்ப விரைவா இந்த ஒரு கோவிலை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க.
ம். ம்.
ரொம்ப பெரிய ஒரு கோவிலுங்க.
ம்.
ஆஹ் தமிழரா ஆகிய நாம் அனைவரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு கோவில். இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் ரொம்ப சக்தி வாய்ந்த சிவபெருமான். இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஒரு கோவிலை கட்டியிருக்காங்கன்னா அந்த சிவலிங்கத்தையும் அந்த அளவுக்கு ஆஹ் பெரிய அளவுல தான் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க.
ம்.
கண்டிப்பா இங்க ஒரு வைப்ரேஷன் இருக்கு, என்னால் உணர முடியுது. அதே போல இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி ஒரு மரம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மரத்துல ஒரு பல்லி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்தாங்கன்னா நல்லா சொல்லுவாங்க. நான் இரவுல வந்தனால என்னால பார்க்க முடியல. நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். இதை பத்தி சொல்லணும்னா ஏதோ என்னுடைய அனுபவம் நான் உங்களுக்கு கூட பகிர்ந்துருக்கேன். பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போதான் நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அடுத்தது தொடர்ந்து நாம நிறைய காணொலிகள் எடுக்கலாம். தமிழர்களுடைய பெருமைகளை பத்தி நம்ம பேசலாம், பார்க்கலாம்னு இருக்கோம். உங்களுக்கும் போக முடியும் நேரில் போய் பாருங்க, போக முடியாத நம்மளோட வீடியோ பாருங்க. தொடர்ந்து உங்களை ஆதரவு கொடுங்க. நன்றி.
அந்த சிஸ்ட் இருக்கிறதுனால வளர்ச்சி தடைப்படுதா அப்படின்றத முதல்ல செக் பண்ணணும். அதாவது.
கிளியரன்ஸ் தெரியுமா? ஆ? என் கேமரா கிளியரன்ஸ் தெரியுமா? ஆ.